Top News.
Vijayabaskar வீட்டில் பரபரப்பு. பாதுகாப்பு படையினரும் வருமான வரித்துறையினரும் அத்துமீறுகின்றனர் என அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள அமைச்சர் விஜயபாஸ்கர் வீடு மற்றும் மயிலாப்பூரில் உள்ள அவரது உறவினர்கள் வீடு என சுமார் முப்பது இடங்களில் வருமான வரித்துறையினர் திடீர் சோதனையில் அதிரடியாக இறங்கியுள்ளனர். சென்னையில் மட்டும் நுங்கம்பாக்கம், தியாகராய நகர் உள்ளிட்ட இருபது இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை இலுப்பூரில் உள்ள விஜயபாஸ்கர் வீடு உள்ளிட்ட இடங்களிலும் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமான கல்குவாரி புதுக்கோட்டை அருகே திருவேங்கைவாசல் கிராமத்தில் கிரஷர் மற்றும் ரெடிமிக்ஸ் குவாரி உள்ளது. அங்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். மேட்டுசாலையில் உள்ள மதர் தெரசா கல்வி நிறுவனங்கள் மற்றும் அவரது உறவினர்கள் என முப்பது இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அமைச்சர் விஜயபாஸ்கர் உதவியாளர் நைனர் வீடு திருவல்லிக்கேணியில் உள்ளது. அங்கு நடந்த சோதனையில் இரண்டு புள்ளி இரண்டு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு உள்ளது. விஜயபாஸ்கர் வீட்டின் நுழைவு வாயிலில் வாக்குவாதம். வீட்டிற்குள் அனுமதிக்க கோரி சிஆர்பிஎஃப் வீரர்களுடன் ஆதரவாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து புதுக்கோட்டையை சேர்ந்த பிரமுகர் ஒருவர் விசாரணைக்காக வருமான வரித்துறை அலுவலகத்திற்கு சிஆர்பிஎஃப் வீரர்கள் இருவரால் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு விஜயபாஸ்கர் ஆதரவாளர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக கோஷங்கள் செய்தனர். எம்எல்ஏக்கள் விடுதியில் அமைச்சர் விஜயபாஸ்கர் அறையில் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டது. சோதனை நடந்து கொண்டிருந்த போது கிரீன்வெல் சாலையில் உள்ள இல்லத்தில் இருந்த அமைச்சர் விஜயபாஸ்கர் வெளியே வந்து ஆதரவாளர்கள் மத்தியில் ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் அவரை பேச விடாமல் தடுத்தனர். இதனால் அவருடன் விஜயபாஸ்கர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது அவரை பாதுகாப்பு படையினர் தள்ளிவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதை தடுத்த டிரைவரை பாதுகாப்பு படையினர் தாக்கினர். விஜயபாஸ்கர் வீட்டில் இருந்து வெளியே வந்த அமைச்சர் விஜயபாஸ்கர் தனது ஆதரவாளர்களிடையே பேசிய போது கூறியதாவது: காலை நாலு மணியில் இருந்து தன்னை வீட்டில் அடைத்து வைத்து உள்ளனர். குழந்தையை கூட பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. அவர்களுக்கு நான் முழுமையாக ஒத்துழைப்பு அளிக்கிறேன். என்னுடைய வீட்டில் இருந்து அவர்கள் எதையும் பறிமுதல் செய்யவில்லை. பாதுகாப்பு படையினரும் வருமான வரித்துறையினரும் அத்துமீறி செயல்படுகின்றனர். தமிழக சுகாதாரத்துறையை பாராட்டி குடியரசுத் தலைவர் இன்று விருது வழங்குகிறார். விருதை பெற முடியாமல் தேவையற்ற பழியை சுமத்தியுள்ளனர். டிடிவி தினகரனுக்கு ஆதரவு கொடுத்த சரத்குமாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாய் என கேட்கிறார்கள். அரசியல் ரீதியாக பழிவாங்கவும் தவறான பிரச்சாரத்தை செய்யவும் சோதனை செய்கின்றனர். காலை ஆறு மணிக்கு வீட்டை திறந்து விட்டேன். இதுவரை பத்தாயிரம் ரூபாய் கூட எடுக்கவில்லை என்று கூறினார். வருமான வரித்துறையினர் நடத்தி வரும் சோதனைக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து கிரீன்வெல் சாலையில் உள்ள இல்லத்தில் முன்பு அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆவேசமாக பேசியதால் அவரை மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் தள்ளிவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.